Hello friends, welcome to free crypto earning channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பாட்டில் புல்லுங்கிற பாட் மைனிங்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நல்ல ப்ராஜெக்ட்டு. அதோட பார்த்திங்கன்னா இது வந்து ஆல்ரெடி லிஸ்ட் ஆகிட்டு, இந்த டோக்கன் வந்து லிஸ்ட் ஆகிட்டு அதை தான் மைனிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த டோக்கனோட வேல்யூ பார்த்திங்கன்னா ஹை லெவலில் இருக்குது. அதோட வேல்யூ என்ன ஏதுங்கிறது நான் ஃபைனலாக சொல்கிறேன், அதையும் பார்த்துக்கிடுங்க. அதுக்கு முன்னாடி இதில் எப்படி டாஸ்க்கெல்லாம் கம்ப்ளீட் பண்ணி நம்ம டோக்கனை இன்க்ரீஸ் பண்ணுறது, அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் வந்து நம்ம லெவலையும் இன்க்ரீஸ் பண்ணணும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம ஏர்ன் ஃபார் கவர் இருக்குல்ல, அதையும் நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும். ஓகேவா? இது ரெண்டையும் நம்ம ஏர்ன் பண்ணாலே நம்மளுக்கு ஹை லெவலான டோக்கன் நம்மளுக்கு கிடைக்கும். வாங்க எப்படி ஏர்ன் பண்ணுறதுன்னு பார்ப்போம். கீழே மெனு பட்டனை பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹோம் பேஜ் இருக்கும். அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா மைண்ட் செக்ஷன், ஏர்ன் செக்ஷன், அடுத்து ஃப்ரெண்ட்ஸு, ஏர்ட்ராப் இதெல்லாம் இருக்கும். ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மைண்ட் செக்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் பார்த்திங்கன்னா ஃபோர் லெவல் இருக்கும் உங்களுக்கு. டெக்னாலஜி, லைஃப் ஸ்டைலு, பிஸ்னஸ்ஸு, ஜிகோ அப்படிங்கிற மாரி இருக்கும். இதை பார்த்துக்கிடுங்க. இது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கார்டையும் நீங்கள் வந்து க்ளைம் பண்ணும்போது, அது வந்து உங்கள்கிட்ட இருக்கிற டோக்கனை கொடுத்து தான் நீங்கள் க்ளைம் பண்ணணும். அதை க்ளைம் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு டோக்கன் கொடுப்பாங்க. ஒரு hourly five hundred token, six hundred token கொடுப்பாங்க. இப்போ நான் சாம்பிளுக்காக ஒன்று காட்டுறேன். ஹாஷுங்கிறது அதை கிளிக் பண்ணுறேன். அதை கிளிக் பண்ணும்போது பார்த்துக்கிட்டிங்கன்னா என்கிட்ட இருபத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி இருபது டோக்கன் கொடுத்தேன்னா எனக்கு ஹவர்லி நூற்றி அறுபத்தி ஏழு டோக்கன் தான் கொடுப்பாங்க. ஓகேவா? இது போல் உள்ளதை வந்து நீங்கள் பார்த்துக்கிடுங்க. பார்த்துக்கிட்டு எந்த நம்ம கார்டை பை பண்ணும்போது நம்ம ஹை லெவலில் டோக்கன் கொடுக்குறாங்களோ அந்த கார்டை பை பண்ணிங்க. ஏன்னா லோ லெவலில் நீங்கள் ஹை லெவலில் இப்போ முப்பதாயிரம் டோக்கன் கொடுக்குறேன், ஒரு நூறு டோக்கன் கொடுக்குறேன்னா அதெல்லாம் பை பண்ணுறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. இப்போ முப்பதாயிரம் டோக்கன் கொடுக்குறோம், ஒரு முந்நூறு டோக்கன் நானூறு டோக்கன் கொடுத்தாங்கன்னா அதுமாரி கார்டாக பார்த்து செலெக்ஷன் பண்ணி பை பண்ணுங்கள். நம்மளுக்கு வந்து டோக்கன் ஹை லெவலில் கிடைக்கும். அதுக்கப்புறம் தான் ஏர்ன் செக்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். அது பார்த்தீங்கன்னா டாஸ்க்குன்னு இருக்கும், கம்ப்ளீட்டட்னு இருக்கும். நீங்கள் டாஸ்க்கு கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா கம்ப்ளீட்டட் சைடில் உங்களுக்கு டாஸ்க்கு கம்ப்ளீட் பண்ணதெல்லாம் காட்டும். டெய்லி செக்இன் இருக்கும், அதையும் க்ளைம் பண்ணிக்கிறேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெஃபர் பண்ணிங்கன்னா அதுக்கும் உங்களுக்கு டோக்கன் ஆட் ஆகும் உங்கள் அக்கௌண்ட்டில். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸை இன்வைட் பண்ணிங்கன்னா இந்த செக்ஷனில் உங்களுக்கு எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் இன்வைட் பண்ணியிருக்கீங்கன்னு காட்டும். என்னோட பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு மெம்பர்ஸ் என்னோடய அக்கௌண்ட்டில் ஆல்ரெடி ஜாயின் பண்ணியிருக்காங்க, அதுக்கானது தான் காட்டுது. அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏ ஆப்ஷன் செக்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை நீங்கள் நல்லா பார்த்துக்கிடுங்க. ஆல்ரெடி ஃபஸ்ட் ரவுண்ட் வந்து கம்ப்ளீட் ஆகிட்டு இப்போ வந்து செகண்ட் ரவுண்டு கம்ப்ளீட் ஆகலை. அது பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சி நாளில் கம்ப்ளீட் ஆகுது. அடுத்தது பார்த்திங்கன்னா இது எப்போன்னா நெக்ஸ்ட் இயரு பிப்ரவரி பிப்ரவரியில் இது கம்ப்ளீட் ஆகிடும். சில பேர் நினைக்கலாம், நான் வந்து இன்னும் ஒரு அறுபத்தஞ்சி நாள் இது மைன் பண்ணணுமா, நான் வந்து அந்த டயத்தில் ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடியோ இல்லை பத்து நாளைக்கு முன்னாடியோ நான் மைன் பண்ணி டோக்கனை ஏர்ன் பண்ணிக்கலான்னு. அது இந்த ப்ராஜெக்டை பொறுத்தவரையும் அதுமாரி ஏர்ன் பண்ண முடியாது. இவங்க வந்து இவ்வளோ நாள் கொடுத்துருக்கிறதே வந்து அந்த டாஸ்க்கெல்லாம் கம்ப்ளீட் பண்ணி வர்றது. அதோடு பார்த்திங்கன்னா இதோட டோக்கனோட வெளி ஹை லெவலில் இருக்கிறதுனால தான் கொடுக்குறாங்க. அதுவும் பார்த்துக்கிட்டிங்கன்னா இதை மைன் பண்ணி டேரெக்டாக நம்மளுக்கு கொடுக்காது. இதில் கிடைக்கிற டோக்கனை வந்து நம்மளுக்கு வந்து கன்வர்ஷன் பண்ணி தான் கொடுப்பாங்க. ஓகேவா? அறுபத்தஞ்சி நாளில் இது கம்ப்ளீட் ஆகிடும். அதுக்கு கீழே பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்க்ரீஸ் பேலன்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்கு பார்த்தீங்களா? அதை பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஒரு ஏர்ன் ஃபேர்க்காக வரும். பேலன்ஸ் ரெண்டு ஏர்ன் ஃபார் ஹவரையும் நம்ம பேலன்ஸ் பண்ணணும். அதுக்கு அடுத்தது பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்கள் லெவலையும் சேம் லெவலுக்கு கொண்டு போகணும். இது ரெண்டையும் ஃபாலோ பண்ணாலே நீங்கள் வந்து ஒரு மினிமமான ஒரு டோக்கன் ஏர்ன் பண்ணி நல்ல வித்ட்ராவல் எடுக்க முடியும். அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹோம் பேஜுக்கு வாங்க. ஹோம் பேஜ் வந்ததுக்கு பிறகு இந்த மேலே டாப் சைடில் பாருங்கள், ஏர்ன் ஃபார் ஹவரு அதில் இருக்க சென்டராக ரெண்டாவதாக இருக்கும். அதுக்கு ஏர்ன் பர் டேப், இது ரெண்டையும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஏர்ன் பர் டேப் எதுக்குன்னா சிங்கிள் ஒரு கிளிக் பண்ணும்போது ஃபைவ் பாயிண்ட் காட்டுது பாருங்கள், அது போல் உங்களுக்கும் காட்டிக்கிட்டு இருக்கும். அதுக்கு எனர்ஜியில் உங்களுக்கு குறைஞ்சிக்கிட்டு இருக்கும். அந்த எனர்ஜி வந்து லோடாக லோடாக க்ளைம் பண்ணிக்கிடுங்க. எனக்கு வந்து மூவாயிரம் பாயிண்ட் ஏர்ன் பண்ண முடியும். அதை வந்து க்ளைம் பண்ணிக்கிட்டே இருந்தோன்னா இதுமாரி எனக்கு ஆகிட்டே இருக்கும். அதுக்கடுத்து earn per hour. Earn per hour எப்படி நம்மளுக்கு வந்து ஏற்றணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா பார்த்தீங்களா, த்ரீ ஹவர்ஸ் ஒன்ஸ் வந்து நம்ம இதில் வந்து க்ளைம் பண்ணிக்கணும். இந்த ஏர்ன் ஃபார் ஹவரை நம்ம எப்படி இன்க்ரீஸ் பண்ணணும்னா மைண்ட் செக்ஷன் போயிட்டு ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த கார்டு வந்து பை பண்ணணும். கொஞ்சம் நெட்ஒர்க் பிஸியாக இருக்கிறதுனால கொஞ்சம் லோட் ஆகிட்டு இருக்கு, வெயிட் பண்ணுங்கள். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த இது மைண்ட் செக்ஷனுக்கு வந்ததுக்கு பிறகு நான் போய் ஆல்ரெடி சொன்ன ஹாஷு, ஹார்டு ஹார்ட்வேர் வாலெட்டு இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் நீங்கள் க்ளைம் பண்ணி பை பண்ணிக்கிட்டு அதுலேருந்து வர டோக்கனை உங்கள் எதில் ஆட் ஆகும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏர்ன் ஃபார் ஹவரில் தான் ஆட் ஆகும். இதை நீங்கள் லோட் பண்ணிக்கிட்டிங்கனாலே த்ரீ ஹவர்ஸ் ஒன்ஸ் வந்து நீங்கள் கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு வந்து இப்போ என்னோடது வந்து இருபத்தோராயிரம் டோக்கன் என்னோடது வந்து ஹவர்லி ஒன்ஸ் வந்து என் அக்கௌண்ட்டில் ஆட் ஆகிட்டே இருக்கும். ஆட் ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆகுது, நீங்கள் க்ளைம் பண்ணிக்கணும். இது போல் உங்கள் பேலன்ஸை இன்க்ரீஸ் பண்ணிக்கிடுங்க. இதை பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ரேங்கையும் இதில் வந்து ஹை லெவலில் கொண்டு போகணும். ஆல்ரெடி நான் ஜாயின் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா டென் லெவல் இருந்துச்சு. இப்போ வந்து ஃபிஃப்டீன் லெவல் கம்ப்ளீட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஃபைவ் லெவல் நான் ரீச் பண்ணியிருக்கிறேன். அடுத்தடுத்த லெவல் ரீச் பண்ணிக்கலாம். இது பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் நவம்பர் தேர்ட்டீன்த், ஆமாம் நவம்பர் தேர்ட்டீன், அதாவது நவம்பர் பதிமூணாம் தேதி இந்த ப்ராஜெக்ட்டை நான் போட்டிருக்கிறேன். ஆல்ரெடி ஜாயின் பண்ணியிருக்காங்க. இதுக்கான வீடியோ தான் என்னால் ரெடி பண்ணி போட முடியல, பார்த்துக்கிடுங்க. அடுத்த இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கிடைக்கிற இப்போ வந்து ஒரு நாளைக்கு உங்களால் ஒரு அஞ்சு லட்சம் டோக்கன் உங்களால் ஏர்ன் பண்ண முடியுது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஏர்ன் ஃபார் கவரிங் அந்த கார்டை பை பண்ணிக்கிடுங்க. பை பண்ணி உங்களோட அதை லோட் பண்ணிக்கிடுங்க. இதில் முக்கியமாக நம்ம வந்து ஏர்ன் ஃபார் கவர்லையும் ரேங்க்லையும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணோம்னா நல்ல ஒரு விட்ராவல் எடுக்க முடியும். ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அரினா அப்படியே ப்ரோமோன் இருக்குது. அரினாங்கிறதுக்கு நெக்ஸ்ட் பார்ட் வீடியோவில் நான் போடுறேன். இது ப்ரோமோன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். ஆக்டிவேட் கோடுன்னு இருக்குல்ல, அதை பூஸ்டர்னு இருக்குது பாருங்கள். ஓகே, அதை ஆக்டிவேட் பண்ணிக்கிடுங்க. அவ்வளோதான் இதோடது. அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த டோக்கனோட வேல்யூவை பார்ப்போம் எப்படின்னுங்கிறது. இது வந்து ஆல்ரெடி லிஸ்டட் டோக்கன் பிங்கெக்ஸ்லாம் லிஸ்ட் பண்ணிட்டாங்க. வாங்க அது என்ன ரேட்டு அப்படிங்கிறத சொல்கிறேன். இதை பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு டோக்கனோட வேல்யூ பாருங்கள், ரெண்டாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி மூணு யூஎஸ்டிடி கொடுக்குறாங்க. ஓகேவா? இந்திய மதிப்பில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ரூபா. ஓகேவா? ஆல்ரெடி இது பிங்கெக்ஸில் லிஸ்ட் ஆகிட்டு அதோட இது தான் பார்த்தீங்கன்னா பை அண்டு செல் இது ரெண்டுமே ஆகிட்டுருக்கு, ரன்னிங்கில் தான் இருக்குது. இல்லாட்டி இதில் காட்ட மாட்டாங்க. இதை செக் பண்ணிக்கிடுங்க.
இதை எப்போ போட்டிருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நவம்பர் பதிமூணுலேயே சொன்ன அப்படி போட்டிருக்கிறேன். அது பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் ஒரு அறுபத்தஞ்சி நாளில் கம்ப்ளீட் ஆகிடும். ஓகேவா? இது பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆமாம், பிங் எக்ஸல் லிஸ்ட் ஆகிருக்கு, அதோட வேல்யூ போட்டிருக்கேன். இது போல் நம்ம சேனலில் அப்டேட் கொடுத்துட்ருக்கோம், அந்த சேனலையும் பார்த்துக்கிடுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டோக்கன் வந்து இப்படியே நம்மளுக்கு கன்வெர்ட் பண்ணி கொடுத்தாங்கன்னா நம்ம மில்லியனர்ஸ் பில்லியனர்ஸ் ஆகிடுவோம். ஓகேவா? அது இப்படியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. கன்வர்ஷன் பண்ணி நம்ம maximum zero point five token, அதாவது அதுவே பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறு யூஎஸ்டிடி கிடைக்கும். அப்படின்னா நல்லா ஃபோக்கஸ் பண்ணோம்னா ஒரு டோக்கன் நீங்கள் எடுத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி நாலு யூஎஸ்டிடி கொடுப்பாங்க. அப்படியே இல்லைனா ரெண்டாயிரத்தி ஐநூறு. இவ்வளோ நம்ம எடுக்க முடியுமா? எடுக்க முடியும். இது வித்தவுட் ரெஃபர்லேயே டெய்லி இந்த டாஸ்க்கெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டு இந்த டெய்லி இந்த ஏர்ன் ஃபார் கவரையும் இன்க்ரீஸ் பண்ணுங்கள். ஓகேவா? அதுக்கு அடுத்தது அடுத்த பார்ட்டில் இதோட ஃபுல் டீட்டெயில் அடுத்தடுத்து அப்டேட்டெல்லாம் தர்றேன். இது வரையும் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேங்க. இதை பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுக்கான லிங்க் வந்து யூடியூப் சேனலில் நம்ம தரல, Telegram Channel தர்றோம். அதை பார்த்து செக் பண்ணிக்கிடுங்க. விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணுங்கள். இதோ வீடியோ எதுக்கு மேக் பண்ணுறோம்னா நிறையா பேர் இந்த ப்ராஜெக்டில் ஜாயின் பண்ணிட்டு எப்படி ஏர்ன் பண்ணுறதுன்னு தெரியலை, அதுக்காக தான் இது சொல்கிறோம். இது வந்து கம்பல்சரி ஜாயின் பண்ணுங்கிறதெல்லாம் கிடையாது. விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கிடுங்க. Thank you. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.